வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு திருக்குறளையும் குறுந்தொகை பாடல் ஒன்றினையும் ஒப்பிட்டு ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். திருக்குறளுடைய இன்பத்து பாலில் புணர்ச்சி மகிழ்தல் அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிற 1103வது குறள், தாம் வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு என்று வள்ளுவ பெருந்தகை வினா எழுப்புகிறார். நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு படுத்து உறங்குகிற எனது மனைவியின் தோள்களை விடவா அந்த சொர்க்கம் உயர்ந்தது என்று வள்ளுவ பெருந்தகை சொர்க்க மறுப்பிற்குரிய ஒரு கலக குரலினை இன்பத்து பாலிலே எழுப்பிச் செல்கிறார். கிட்டத்தட்ட இதே செய்தியை நாம் குறுந்தொகையின் 288வது பாடலிலே கபிலர் வழியாக பார்க்கிறோம். அந்த பாடலின் பொருள் என்னவென்றால், தலைவனுடைய நாட்டிலே மிளகு வளர்ந்துள்ளது. அங்கே வருகிற குரங்குகள் மிளகை எடுத்து உண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற தளிர் போன்ற இலைகளை எடுத்து உண்ணுகின்றன. அப்படிப்பட்ட தலைவனோடு தலைவிக்கு காதல் இருக்கிறது. தலைவி இப்பொழுது தோழியை பார்த்து சொல்லுகிறாள், அப்படி இருந்த காதல் சிறிது காலமாக ஊடலிலே இருக்கிறது. அந்த ஊடல் காலத்திலே கூட தலைவியின் மனதிலே ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த ஊடல் காலத்திலே தோன்றுகிற இந்த மகிழ்ச்சியை விடவா சொர்க்கலோகம் என்று சொல்லப்படுகிற அந்த உலகம் உயர்ந்தது என்று கபிலரின் தலைவியும் கூட திருவள்ளுவருடைய அதே செய்தியை எதிரொலிக்கிறாள். இன்னாமையினும் இனிதோ இனிது எனப்படுவோம் புத்தேள் நாடே என்பது கபிலருடைய தலைவி எழுப்புகிற வினாவாகும். எனவே அன்பு பொருந்திய, உணர்வு பொருந்திய, அருள் பொருந்திய ஒரு பெண்ணோடு வாழும் வாழ்க்கைதான் சொர்க்கம் என்பதை திருவள்ளுவரும் கபிலரும் ஒரே நேர்கோட்டில் நின்று சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை நமது நெஞ்சில் நிறுத்துவோம். அப்படிப்பட்ட இல்வாழ்க்கைக்கு உரியவர்களாக நமது இளைஞர்களையும் தலைமுறையையும் வளர்த்தும் வார்த்தும் எடுப்போம். நன்றி, வணக்கம்.